ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜி இரட்டை வேடத்தில் நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய ஒன்பது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் உத்தமபுத்திரன், டி பிரகாஷ் ராவ் இயக்கிய படம். சிவாஜி பத்மினி நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து சரஸ்வதி சபதம், ஏ பி நாகராஜன் இயக்கிய படம். சிவாஜி சாவித்ரி பத்மினி நடித்த படம். இந்த படம் நூற்றி முப்பது நாட்கள் வரை ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து எங்கள் தங்கராஜா, ராஜேந்திர பிரசாத் இயக்கிய படம். சிவாஜி மஞ்சுளா நடித்த படம். இந்த படம் நூற்றி ஐந்து நாட்கள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து கௌரவம், சிவாஜி உஷாநந்தினி நடித்த படம். வியட்நாம் வீடு சுந்தரம் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து என் மகன், சிவாஜி மஞ்சுளா நடித்த படம். சி வி ராசேந்திரன் இயக்கிய படம். இந்த படம் மதுரை நியூ சினிமாவில் நூறு நாள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து திரிசூலம், சிவாஜி கே ஆர் விஜயா நடித்த படம். கே விஜயன் இயக்கிய படம். சிவாஜி மூன்று வேடங்களில் நடித்த படம். இந்த படம் இருநூறு நாட்கள் ஓடி மிக பெரும் வசூல் சாதனை படைத்தது. அடுத்து விஸ்வரூபம், சிவாஜி ஸ்ரீதேவி நடித்த படம். ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கிய படம். இந்த படம் சென்னையில் நூறு நாட்கள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து சந்திப்பு, சிவாஜி ஸ்ரீதேவி நடித்த படம். சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். இந்த படம் மதுரை சுகப்பிரியா தியேட்டரில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடி நல்ல வசூலை பெற்றது. அடுத்து வெள்ளை ரோஜா, சிவாஜி ராதா நடித்த படம். ஏ ஜெகநாதன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி இருபது நாள் ஓடி நல்ல வெற்றி பெற்றது. ஆக இந்த ஒன்பது படங்களும் சிவாஜி இரட்டை வேடத்தில் நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.